Hi Vivek Ganga, hi hi hi. ஐயோ வானம் மின்னுது, வானம் மின்னுது. போய் சாப்பிடுங்க அக்கா. எப்பா நாங்கள் லேட்டாக தான் விரதம் விட்டோம். மதியம் லேட்டாக தான் விரதம் விட்டோம். இப்போ தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அதனால் சாப்பிட லேட் ஆகும். இது என்ன புதுசாக காரில் வீடியோ? வாங்க வீரமணி ப்ரோ, கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? வாங்க ஆர்ஆர் வில்லேஜ் ட்ராவலர் அண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன் அண்ணா. என்ன வீரமணி, வீரமணி சாப்பிட்டீங்களா வீரமணி? எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. நலம் ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. மழை வரப்போகுது, ரெடியாக இருங்க. ஆமாங்க அண்ணா, அதான் வானம் பாருங்களேன், இடி இடி இடிச்சுக்கிட்டே இருக்கு ரொம்ப நேரமா. டம்மு டம்முன்னு இருக்கு. நாங்கள் அதான் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் எளம்பலூர் கோவிலுக்கு போனோம். எளம்பலூர் பிரம்மரிஷி மலை இருக்குல்ல, அங்கே போயிட்டு வந்தோம். வானம் அப்படியே இடி இடிக்குது. நீங்கள் என்ன தம்பின்னு கூப்பிடுறீங்களா? ஆமாம் தம்பினா தம்பி சொல்லுங்க, அண்ணான்னு கூப்பிட்றேன். அப்போ இன்னைக்கு ஒரு புடி விரதம், விரதம் இன்னைக்கு. உங்கள் ஊரில் செம்ம மழைங்களாண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. இங்கெல்லாம் இல்லை, மழைலாம் வரல. மதியானத்துலேருந்தே மழை வர மாதிரியே தான் இருக்குது. ஆனால் மழை வரவே இல்லை இங்கே. மதியானத்துலேருந்தே மழை வர மாதிரியே தான் இருக்குது, ஆனால் மழை வரலை இன்னும். நான் அடிக்கடி போகிற இடம் பிரம்மரிஷி மலை சகோதரி. கீழே இல்லை, மலை உச்சிக்கு தான் போவேன். அப்படிங்களாண்ணா? என்ன வரையும் நான் உச்சிக்கு போனதே இல்லை அண்ணா.
என்ன ஊர்?
அதான் இங்கே தான் அரும்பாவூர் பக்கத்தில் யூடியூப் வச்சுருக்காங்க, நீங்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்ஆரா?
ஆ இன்ன வரையும் நான் மேலே போனதே இல்லைண்ணா. என்னால் ஏற முடியல. மூணு கிலோமீட்டர் மேலே இருக்குது டிஸ்டன்ஸு. அது படிக்கட்டும் இல்லை, படிக்கட்டு இருந்தால் கூட உட்காந்து உட்காந்து ஏறிடலாம். நான் இன்ன வரையும் ஏறினதே இல்லை.
சொந்த ஊர் சொந்த
போவேன், கீழே மட்டும் கும்பிட்டு வந்துடுவேன்.
சொந்த ஊர் எந்த மலை ஏறுறது.
கீழே போய் கும்பிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். மலை மேலே ஏறினதே இல்லைண்ணா. ஹாய் தம்பி முத்து, வா தம்பி, வா தம்பி. நரி தம்பி வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வேலை முடிஞ்சிருச்சா? நீங்கள் என்னை தம்பின்னு கூப்பிடுங்க அக்கா. எனக்கு பத்தொம்போது ஏஜ் தான் அதுக்கு ஆகுது. அப்போ தம்பி தான் நீ, தம்பி தான் கண்ணா. ஓகேவா கண்ணா? சாப்பிட்டியா கண்ணா தம்பி முத்து?
மழை ஸ்டார்ட் ஆகிரும் நினைக்கிறேன். என்ன சூர்யா சிரிக்கிற? அப்புறம் என்ன சிரிக்கிறீங்க? இல்லை அக்கா, நான் இப்போது வேலையில் தான் இருக்கிறேன் என்று நவராத்திரி குழுவுக்காக வந்திருக்கிறார்கள் எனது ஓனர் எனது ஓனர் மேடம். அவங்களை டிராப் செய்து விட்டு தான் எனது ரூம் போவேன் அக்கா. ஓகே ஓகே தம்பி, ஓகேப்பா. எந்த ஊர் அக்கா? நாங்கள் பெரம்பலூர் சூர்யா, பெரம்பலூர். நீங்க எந்த ஊர் சூர்யா? உங்க ஏரியாவை நோக்கி தான் மழை வந்துட்டு இருக்கு. ஆமா உண்மைதான். ஆமானுங்கண்ணா, மழை வரும்தான் நினைக்கிறேன். வானெல்லாம் மின்னல் மின்னுட்டு இருக்கு, பலமா மின்னுது. மழை ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆ திருச்செந்தூர். ஓ நீங்க தான் சொன்னீங்க திருச்செந்தூர். சாரிக்கா நான் கவனிக்கல, சாரி சாரி கவனிக்கல. மழை வேகமா வந்து கொண்டே இருக்கிறது பெரம்பலூரை நோக்கி.
நூற்றி
வந்தாச்சு சங்கரன் புரம், வந்தாச்சு வந்தாச்சு. என்ன எங்கிருந்து எங்க வீட்டுல இருந்து என்ன கொஞ்சம் தூரம் தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தானே கோவில். மழை ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ தூரல் வர தெரியல
என்ன வருது?
உனக்கு தெரியலையா? எனக்கு பட்டுச்சு, தூரல் பட்டுச்சு. வந்தாச்சு சங்கரன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா அக்கா? லைவ்ல பத்து பேர் இருக்கிறோம். யாராவது நகையை பிடுங்கி கொண்டு ஓடி விடுவார்கள், கவனமாக இருங்கள். அதுக்கா கார்ல போனீங்க? மழை வர மாதிரி இருந்துச்சு, அதனால கார்ல போனோம். இல்லை பைக்கில் தான் போயிருப்போம். எங்கேயாவது மழை வந்து நனைஞ்சு போயிட்டோம்னா அங்கே யார் வீட்லேயும் போய் நிற்கவும் முடியாது. அதனால தான் கார்ல போனோம்.